ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதான்னு பார்க்குறீங்க. நம்ம விஜய் இருந்துக்கிட்டு எதையும் நம்பக்கூடாது, நம்ம வாழ்க்கையில் நம்ம காண்ற எல்லாமே தப்பு தப்பாக இருக்குது, நம்மளுடைய எண்ணமும் இல்லை நம்மளுடைய நேரமும் எதுவும் ஒன்றும் சரியில்லை, அதனால் நமக்கு நடக்கிற எல்லாமே தப்பு தப்பாகவே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் இருந்துக்கிட்டு பயங்கரமான ஒரு டென்ஷனில் இருக்கார். அதை வந்து யார்கிட்ட காட்டுறது யார்கிட்ட சொல்கிறதுன்னு தெரியாமல் ரொம்பவே திக்கு மூக்கு ஆடி போயிருக்காரு. அப்படிப்பட்ட அவருக்கு ஒரு யோசனை வருது, நம்ம ஏன் குடும்பத்தோட கோவிலுக்கு போயிட்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து கோவிலுக்கு போயிட்டு வந்தால் கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு மாறுதல் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்துக்கிட்டு நினைக்கிறாரு. ஆனால் அவரோட எண்ணம் வந்து நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அதை வந்து கெடுக்கிறதுக்குன்னு யாராச்சும் ஒருத்தர் இருப்பாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா கண்டிப்பாக இருக்கிறாங்க. அதுதான் நம்ம ராஜேஸ்வரி. இந்த ராஜேஸ்வரி வந்துக்கிட்டு இப்போ ரஞ்சிதாவுக்கே தெரியாமல் ஒரு பெரிய ஒரு பிளானை போட்டுட்ருக்காங்க. அந்த பிளானில் வந்து ரஞ்சிதா வந்து இல்லவே இல்லை, ராஜேஸ்வரி மட்டும்தான் இப்போதைக்கு எல்லா பிளானையும் போட்டுன்னுக்குறாங்க. ராஜேஸ்வரிக்கு எப்போவுமே தான் மட்டும்தான், தனக்கு மட்டும்தான் கொம்பு முளைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி எப்போவுமே ஒரு தலகணம் திமிரு எல்லாமே அதிகம்தான். அதனால் இப்போ இருந்துக்கிட்டு ராஜேஸ்வரி இருந்துக்கிட்டு ரஞ்சிதாவோட உயிரை பற்றி கூட கவலையப்படாமல் ரஞ்சிதாவை பணைய வச்சு இப்படி ஒரு பிளானை பண்ணுறாங்க. அந்த பிளானில் ரஞ்சிதாவோட உயிர் போனால் கூட பரவாயில்லை, ஆனால் எனக்கு அந்த மல்லியும் சரி அந்த விஜயும் சரி உயிரோடு இருக்கவே கூடாது, அந்த வெண்பாவை நீங்கள் அதுக்கப்புறம் தூக்கிட்டு போனால் போங்க, போகாட்டி இருங்க, எனக்கு அதை பற்றி கவலை இல்லை, ஆனால் இப்போதைக்கு என்னோட எண்ணம் வந்து அந்த விஜயும் மல்லியும் தீர்த்து கட்டுறது தான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க முடிவு பண்ணிட்டு இருக்காங்க. அதனால் நம்ம ரஞ்சிதா வந்துக்கிட்டு இதை எப்படியாச்சும் அவங்கக்கிட்ட சொல்லணும், இல்லாட்டி அவங்க உயிருக்கே ஆபத்தாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரஞ்சிதா அதை எப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் போட்டுட்ருக்கா. ஆனால் அவளுக்கு இப்போதைக்கு எந்த ஒரு பிளானுமே கை கூடலை. ஏன்னா அவகிட்ட யாரோட நம்பருமே இல்லை. அவங்க வீட்டை விட்டு போனதுமே அந்த நம்பர் எல்லாமே அவங்க பிளாக் பண்ணிட்டாங்க. அதனால் அவங்களோட நம்பர் எதுவுமே இல்லாதனால யார் மூலியமாக உண்மையை சொல்கிறது, அவங்க ரெண்டு பேரையும் காப்பாற்றுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரே குழப்பம் நம்ம ரஞ்சிதாவுக்கு. ரஞ்சி நீ இவ்வளோ நல்லவளா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே அவளை பார்த்தா ஆச்சரியமாக இருக்குங்க. நேரில் அவளை பார்த்து அவளுக்கு ஒரு கும்பிடு பொண்ணு போல இருக்கும், அந்த அளவுக்கு நல்லவளா மாறிட்டா போல. அதை கேட்டதுலேருந்து ராஜேஸ்வரியை பார்த்தாலே பயமாக இருக்குது இந்த ரஞ்சிதாவுக்கு. என்ன நம்மளை வச்சு தான் பிளான் போடுறாங்க தெரியுது, ஆனால் நம்ம இத்தனை நாளாக எவ்வளோ கேவலமான வேலையெல்லாம் செஞ்சு அவங்க ரெண்டு பேரோட நிம்மதியை கெடுத்துட்டு இருந்திருக்கோம். இனிமேலும் நம்ம வந்து அவங்களுக்கு பாரமாக இருக்கக்கூடாது, அதனால் அவங்களுக்கு நம்மளால் முடிஞ்சு ஏதாச்சும் ஒரு உதவியை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ரஞ்சிதா வந்துக்கிட்டு முடிவு பண்ணுறா. சரிம்மா நீ ஏதாச்சும் பண்ணுமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அதை எப்படி சொல்கிறதுன்றதுக்கான இதுவும் இல்லை. ஏன்னா எல்லா வழியும் க்ளோஸ் பண்ணி விட்டா இந்த ரஞ்சி ராஜேஸ்வரி, அதனால் அதை சொல்கிறதுக்கான வழியே கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஆனால் அவங்களுக்கு நேரில் பார்த்தாச்சும் உண்மையை சொல்லிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரஞ்சிதா முடிவு பண்ணுறா. அதனால் நான் வெளியில் போகிறேன் ராஜிமா அப்படின்னு சொல்லிட்டு இவன் வந்துட்டு கிளம்புறா. உடனே இந்த ராஜேஸ்வரிக்கு சரியான டவுட்டு, ஒருவேளை இவன் நம்ம பேசுனதெல்லாம் கேட்டு தான் அவங்கக்கிட்ட சொல்கிறதுக்காக போயிட்டு இருக்காளோ அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே போகிறா. அங்கே பார்த்தா அவள் போகிற வழி எல்லாமே அவங்க வீட்டை தேடி போகிறதுக்கான வழி மாதிரி தான் இருக்குது. வழி மாதிரி என்ன அதே தான். அதனால் சரியான டென்ஷனான நம்ம ராஜேஸ்வரி இருந்துக்கிட்டு நேராக அவகிட்ட போய், என்ன ரஞ்சிதா அந்த மல்லிக்கிட்டும் விஜய்கிட்டையும் போய் உண்மையை சொல்ல போகிற போல, என்ன இவ்வளோ நாள் நடந்ததெல்லாம் மறந்துட்டியா, இத்தனை நாளாக என்கிட்டயே உப்பு போட்ட சோறு சாப்பிட்டு கடைசியில் விசுவாசத்தை மட்டும் அங்கே காட்டுறியம்மா, இதெல்லாம் உனக்கே நியாயமாக இருக்கா சொல்லு? யாராக இருந்தாலும் அது இவங்களுக்கு அடுக்கவே எடுக்காது. ஏன்னா இத்தனை நாளாக நீ வந்து என் வீட்டில் இருந்திருக்க, உனக்கு தேவையானது எல்லாத்தையும் நான் பண்ணி கொடுத்துருக்கேன், நீ வேணும் வேணான்ற அளவுக்கு உனக்கு எல்லாத்தையும் நான் அள்ளி அள்ளி கொடுத்துருக்கேன். ஆனால் இப்போ கடைசி நேரத்தில் நீ வந்து இப்படி பல்ட்டி அடிக்கிறியே, உன்னாலாம் சும்மா விடலாமா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கத்திக்கிட்டு இருக்கா இந்த ராஜேஸ்வரி. உடனே இப்போ என் கூட நீ வீட்டுக்கு கிளம்பி வரல, அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு எனக்கே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அவள் பாட்டுக்கு கிளம்பிடுறா. ஐயோ என் சரியான இதில் மாட்டிக்கிட்டோமே, நமக்கு வந்து இவ்வளோ ஒரு சோதனை வரும்னு நான் நினச்சி கூட பார்க்கல. இப்போதைக்கு நம்ம வீட்டுக்கு போவோம், ஆனால் எப்படியாச்சும் அவங்க ரெண்டு பேர்கிட்ட உண்மையை சொல்லி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு துடிச்சுக்கிட்டு இருக்கா அந்த ராஜேஷ் ரஞ்சிதா. ஆனால் அதை சொல்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கவே இல்லை. வீட்டுக்கு போனதும் சரியான கேள்வி, அது நிற்க வச்சு ஒரு மணி நேரம் பேசிகிட்டு இருக்கா. நான் வந்து உன்னை எவ்வளோக்கு எவ்வளோ நம்பணும் அந்த அளவுக்கு நீ என்னை வந்து ஏமாற்ற போகிற, நீ வந்து அவங்கக்கிட்ட சொல்கிறதுக்கு போகிறேன்னா அப்போ நான் இவ்வளோ நாளாக உன்னை பார்த்துக்கிட்டது சரியில்லையா, உன்னை வந்து நான் ஏதாச்சும் கொடுமை பண்ணேன்னா உன் நில உன் இதுக்கு நான் விட்டுட்டு உன்னை வந்து உன் இஷ்டத்துக்கு வாழ விட்டேன், நீ வந்து எப்படியாச்சும் இருந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பணம் காசு எல்லாத்தையும் நீ அனுபவிச்சுக்கோ, ஆனால் பிஸ்னஸ் இதை மட்டும் தான் நான் பார்த்துப்பேன், உன்னால் என்னென்ன பண்ண முடியுமோ என்னை சந்தோஷப்படுத்து அப்படின்னு சொல்லிட்டு தான் உன்னை சொல்லி விட்டுருக்கேன். ஆனால் நீ அவங்களுக்கு விசுவாசமாக இருக்கியே, உனக்கு அவங்க எத்தனை நாள் என்ன பண்ணியிருக்காங்க சொல்லு, தயவு செஞ்சு இனிமேல் அவங்க பேச்சை எடுக்காத, அவங்களுக்கு நல்லது நினைக்க செய்யணும்னு நினைக்காத, அப்படி நினச்சா உன் உயிர் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டி விட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு மணி நேரம் உட்கார்ந்த இடத்த விட்டு எழவே இல்லை. ஐயோயோ இப்படியா அப்படியான்னு சொல்லிட்டு என்னென்னத்தையும் யோசிச்சுருக்கிறா அந்த ரஞ்சிதா. சொல்லலாமா வேணாவா, சொல்லலாமா வேணாவா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்து வாட்டி அவளுக்குள்ளேயே அந்த கேள்வியை கேட்டுக்கிட்டு இப்போதைக்கு வேணாம், ஆனால் நேரம் கிடைச்சா அவங்களை எப்படியாச்சும் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு இவன் முடிவு பண்ணுறா. அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யம் நடந்திருக்கும்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானை கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. Thanks for வாட்சிங்.